இவர் தான் எங்கள் அப்பா, கறிக்கடை போட்டிருந்தாரு. திருமண மண்டபத்தில் ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரியா நடிகை Aranthangi Nisha பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நிஷா பார்த்தீங்கன்னா கலக்கப்போவது யாரு ஷோ மூலியமாக தான் அதிக அளவில் பிரபலமானாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதே போல் சின்ன திரை சீரியல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இவங்க நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய அப்பாவை ஃபஸ்ட் டைம் வந்துட்டு பிரபல சேனல் ஒன்றில் அவங்க காமிச்சிருக்கிறாங்க. அதோட தன்னுடைய ஆரம்ப காலம் குறித்தும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் Aranthangi Nisha கண்கலங்க பேசியிருக்கிறாங்க. ஸோ இதனால் ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா இப்போ நிஷாவுக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. ஆக்சுவலாக Aranthangi Nisha பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னையில் பாதிப்பு ஏற்பட்டப்போ பலருக்குமே உதவி செஞ்சுருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை சோகங்களா அப்படிங்கிறது தான் இப்போ பலருடைய கேள்வியாகவே இருக்குது. ஸோ அந்த வகையில் தான் இப்போ நிஷா பார்த்தீங்கன்னா சின்ன திரை வெள்ளித்திரை இந்த மாதிரியா பிரபலமாக கலக்கிக்கிட்டு இருந்தாலும் அவங்களுடைய ஆரம்ப காலம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒன்றும் எளிமையானதாக வந்துட்டு இல்லையா. அதனாலேயே Aranthangi Nisha பார்த்தீங்கன்னா தனக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கிறப்ப எல்லாமே தன்னுடைய அப்பா அண்டு தன்னுடைய கிராமத்தை பற்றி அடிக்கடி பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த நிலையில தான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கலாட்டா சேனலில் Aranthangi Nishaவை பேட்டி எடுத்திருக்கிறாங்க. இப்போது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. அந்த வீடியோவில் Aranthangi Nishaவினுடைய அப்பாவோட வீட்டை வந்துட்டு Aranthangi Nisha காமிச்சிருக்கிறாங்க. இப்போது அந்த வீடு பெரிய அளவில் இருந்தாலும் ஆரம்பத்தில் ஓட்டு வீடாக தான் இருந்ததாம். கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் Aranthangi Nisha கலந்துக்கிறது வரைக்குமே அந்த வீடு ஓட்டு வீடாக தான் இருந்திருக்குது. அதே போல் Aranthangi Nisha குடும்பத்துக்கு அந்த வீட்டை தவிர வேற எந்த சொத்துக்களும் கிடையாதான். வீட்டில் ஆடு மாடுகளும் இருந்திருக்குது. ஆடுகளை வளர்த்து தான் அவங்களுடைய அப்பா பார்த்தீங்கன்னா Aranthangi Nishaவையும் அவங்களுடைய தம்பியையும் வளர்த்துருக்கிறாரு. அதே போல் Aranthangi Nishaவினுடைய அப்பா பார்த்தீங்கன்னா கறிக்கடை போட்டிருக்கிறாரு. ஆரம்பத்திலிருந்தே பொம்பளை பிள்ளைய எதுக்கு இவ்வளோ படிக்க வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியா ஊரெல்லாம் கேட்டாலும் இவர் இல்லை, என் பொண்ணு படித்து நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியா Aranthangi Nishaவை படிக்க வச்சிருக்கிறாரு. அப்போவே Aranthangi Nishaவுக்கு அவர் எந்த விஷயத்துக்கும் தடுத்ததே கிடையாதான். ஆனால் அப்பா இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னால் அதை Aranthangi Nisha செய்யவும் மாட்டாங்களாம். ஆரம்பத்தில் Aranthangi Nisha பட்டிமன்றங்களில் கலந்துக்கும் போது அவங்களுடைய அப்பா அதுக்கெல்லாம் தடை விதிக்கவே இல்லையாம். ஆனால் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு வருஷங்கள் எதுலேயுமே கலந்துக்க கூடாது இந்த மாதிரியா சொல்லிட்டாராம். ஒரு குழந்தை வேணும், அது எனக்கு பேரனாக இருந்தாலும் பரவாயில்லை, பேத்தியாக இருந்தாலும் பரவாயில்லை, நீ ஒரு குடும்பமாக மாறினதுக்கு அப்புறமா நீ வேலைக்கு போகலாம் இந்த மாதிரியா சொல்லிட்டாராம். அதனாலேயே Aranthangi Nisha தன்னுடைய அப்பாவுக்காக தான் வேலைக்கு போகாமல் ரெண்டு வருஷமாக வீட்டிலே இருந்திருக்கிறாங்க.
அதுக்கப்புறமா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க விஜய் டிவி நிகழ்ச்சியில் கலந்துக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல நாடுகளுக்கு எல்லாமே போயிட்டுருக்கிற Aranthangi Nisha தன்னுடைய மகளை குறித்தும் அந்த வீடியோவில் வந்துட்டு கண்கலங்க பேசியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா பல நாடுகளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நிஷா வந்துட்டு நிகழ்ச்சிக்காக போகிறாங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய மகளை குறித்தும் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Aranthangi Nishaவினுடைய அப்பாவும் கண்கலங்க பேசியிருக்கிறாரு. அப்போது Aranthangi Nisha ஒரு சம்பவத்தை சொல்லியிருந்தாங்க. அதாவது அப்பா நான் வளர்ச்சி அடைகிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருந்தாரு. முதல் முறையாக நான் டிவி சேனலில் வந்தப்போ எங்கள் அப்பா ஒரு மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து அங்கே டிவி வச்சு எல்லாரையுமே பார்க்க சொல்லியிருக்கிறாரு. எல்லாரும் மண்டபத்தில் டிவி வச்சு என்னுடைய நிகழ்ச்சியை பார்த்துருக்குறாங்க. அப்பாவுக்கு அவ்வளோ சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய அப்பாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து Aranthangi Nisha தன்னுடைய அன்பை வெளிக்காட்ட, அப்போது அவங்களுடைய அப்பாவோட கண்ணு பார்த்தீங்கன்னா அப்படியே கண் கலங்கி அழுதுட்டு இருந்தார் அவங்களுடைய அப்பா. அதோட என்னுடைய உலகம் எப்போதுமே எங்கள் அப்பா தான், அதுக்கப்புறமா தான் என்னுடைய கணவர் கூட. இப்போ கூட எங்கள் அப்பா நீ இந்த ப்ரோக்ராமுக்கும் போகக்கூடாதுன்னு சொன்னால் நான் வீட்டிலே இருந்துடுவேன். வெளியே என்னை பற்றி எவ்வளவோ நெகட்டிவ் கமெண்ட்டுகள் வருது, அதை பற்றி நான் கவலைப்படாததுக்கு காரணமே என்னுடைய அப்பா தான். என்னை தடை செய்கிறதுக்கோ என்னை பற்றி நெகட்டிவாக பேசுகிறதுக்கோ எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. அவரே என்னை நம்பி எனக்கு ஆதரவு தரும்போது நான் எதுக்கு அடுத்தவங்களை பற்றி கவலைப்படணும்? இந்த மாதிரியாவும் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா Aranthangi Nisha உருக்கமாக பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் அதிகமாகவே வைரல் ஆகுது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.